இந்த மாதிரி மருதாணி வைக்கிறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக ஏழரை மணி டு எட்டரை மணி வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா திங்கட்கிழமை பதினொன்றையிலேருந்து ஒன்றரைக்குள்ளே பதினொன்றையிலேருந்து ஒன்றரைக்குள்ளே வைக்கக்கூடிய நேரம் வந்து நமக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதா பார்க்குறோம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டரையிலேருந்து ஒம்போதரை காலம் வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டரையிலேருந்து ஒம்போதரை நமக்கு சிறப்பாக இருக்குது. அதே போன்று பார்த்திங்கன்னா புதன்கிழமை மத்தியானம் ஒன்றரைலேருந்து ரெண்டரை வரைக்கும், புதன்கிழமை நாள் மத்தியானம் ஒன்றரைலேருந்து ரெண்டரை வரைக்கும் ரொம்பவுமே சூப்பரான டைம் அப்படின்னு சொல்லலாம். வியாழக்கிழமை பார்த்துட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காலையில் ஒம்போதரைலேருந்து பத்தரை, nine thirty to ten thirty நமக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை ஆறரைலேருந்து ஏழரை, காலையில் ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே வெள்ளிக்கிழமை நாள் வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டுருக்கும். சனிக்கிழமை பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும், eleven thirty to twelve thirty வரைக்கும் உங்களுக்கு சனிக்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த